வணக்கம். கடக ராசி ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள். கடகராசிக்காரர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு 2025 முதல் 2026 வரை கடகராசியான உங்களுக்கு ராஜ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேதுக்கள், உபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், இந்த 9 கிரகங்களில் எந்தெந்த கிரகங்கள் சாதகமான நிலையில் இருக்கிறது, பாதகமான நிலையில் இருக்கிறது என்பதை ஓராண்டு பலன்களாக கடகராசிக்காரர்களான உங்களுக்கு பார்க்கலாம். 2025இல் அஷ்டம சனியிலிருந்து முழுமையாக விடுபட போகும் கடகராசி. அஷ்டம சனியிலிருந்து விலகினாலே கஷ்டங்கள் குறையும், துன்பங்கள் குறையும், தொடர் இழப்புகளும் பொருளாதாரத்தில் மிகவும் மோசமான நிலையில் பின்தங்கி இருக்கக்கூடிய கடகராசி. அஷ்டம சனி என்றாலே ஆட்டி படைக்கும், ஆளை பல வகையான சிக்கலில் மாட்டி வைக்கும். சனி பகவான் எப்பொழுதுமே ஒருவருக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனியாக இருந்தால் கடுமை காட்டுவார். அதற்கு பிறகு அஷ்டம சனியில் கொடுமைகளை செய்வார். இந்த கொடுமைகளை தாங்க முடியாமல் தத்தளித்த கடகராசிக்காரர்களுக்கு சந்தோஷமான செய்தி என்றால் சனி பகவான் அஷ்டம சனியிலிருந்து விலகுவது. அஷ்டம சனி காலங்கள் என்பது இதுநாள் வரையில் உங்கள் வாழ்க்கையில் கண்டிராத, அனுபவிக்காத, எதிர்பாராத, கனவிலும் உங்களுக்கு வராத துன்பங்களும் கஷ்டங்களும் வேதனைகளும் அவமானங்களும் அது மட்டும் இல்லாமல் பொருள் இழப்பு, உறவு சிக்கல், உறவுகளால் சிக்கல், நம்பியவர்கள் ஏமாற்றங்களை தருவது, நம்பிக்கையானவர்களே துரோகங்கள் செய்வது, இதனால் வரையில் இவர்கள்தான் நம்மளுடைய வாழ்க்கை என்று நம்பிக்கொண்டு இருந்த உங்களுக்கு நம்பிக்கை துரோகிகளை காட்டி கொடுத்தது சனி பகவான். கண்மூடித்தனமாக சொந்தங்களை நம்பியது, பந்தங்களை நம்பியது, நண்பர்களை நம்பியது, உறவுகளை நம்பியது. இந்த நம்பிக்கை உங்களுக்கு இவர்களெல்லாம் நிரந்தரமில்லை என்பதை தெளிவுபட உங்களுக்கு காண்பித்த சனி பகவான், வாழ்க்கை என்பது ஒரு மனிதன் தன்னுடைய நிலையிலிருந்து தவறி விழுந்தாலோ, பணத்தை இழந்தாலோ, கடனாளிகளாக, நோயாளிகளாக, பிரச்சனையுள்ள மனிதர்களாக இருந்தால் சொந்த பந்தங்கள் என்கின்ற உறவுகளை நீங்கள் போங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அவர்களாகவே ஓடிடுவாங்க தானாவே. இந்த சிக்கல்களை முழுமையாக அனுபவித்து திக்கற்ற மனிதர்களாக ஒவ்வொரு நாளும் தெய்வங்களையும் கடவுளையும் துணைக்கு அழைத்து கொண்டு இரவில் தூக்கமில்லாமல் கண்ணீர் வடித்த இந்த காலங்கள் மாறும். 2025 சனி பகவான் உங்களுக்கு மாற்றம் பெற்று இத்தகையான கஷ்டங்களிலிருந்து உங்களை முழுமையாக விடுவிப்பார். ஆனால் குரு பகவான் இதே சனி பகவான் 2025 மாற்றம் பெற்று அஷ்டம சனி விலகியதும் குரு பகவான் 12ஆம் ராசியில் விரய குருவாக வந்து விடுவார். விரய குருவாக வந்தால் உங்கள் கையில் இப்போ என்ன இருக்குது? விரயம் ஆகிறதுக்கு இருக்கிறது அந்த நம்பிக்கையும், அதற்கு பிறகு எதையாவது செய்து வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை முடிக்க வேண்டும் என்கின்ற பல வகையான எண்ண ஓட்டங்கள் தான் உங்களிடத்தில் இருப்பது. ஆனால் விரய குருவாக வந்தால் விரயங்கள் என்பது இருக்கும், அது சுப விரயமாக இருக்கும். இதனால் வரையில் உங்களுக்கு இருந்து வந்த கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். கவனிக்கணும், படிப்படியாகத்தான் குறையும். ஒரே டைமில் குறைஞ்சிட்டு ஒரே டைமில் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணுன்றது சனி பகவான் மட்டும் கொடுக்க முடியாது. கூடவே குரு, ராகு, கேது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா.
சனி பகவான் நல்லது செய்தாலும் குரு பகவான் விரய குருவாக இருப்பார். ராகு கேதுக்களும் 2025இல் பயிற்சி பெற்று பெரிய அளவுக்கு நன்மை என்று சொல்ல முடியாது. ஓரளவுக்கு நற்பலன்களை தருகின்ற ஸ்தானத்திற்கு ராகு கேதுக்கள் வருவார்கள். ஆனால் கடுமையான உழைப்பு இருக்கும், அதிகப்படியான கஷ்டங்கள் இருக்கும். 2.5 ஆண்டு காலங்களில் இழந்ததை வாய்விட்டு சொல்ல முடியாது கடகராசிக்காரர்கள். பொன் போச்சு, பொருள் போச்சு, பணம் போச்சு, நிம்மதி போச்சு, சந்தோஷம் போச்சு, தூக்கம் போச்சு, உறவுகள் போச்சு, செய்கின்ற தொழிலில் வருமானமும் போச்சு, தொழிலும் போச்சு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வேதனைகளையும் கஷ்டங்களையும் அள்ளி கொடுத்த சனி பகவான் விலகிய இந்த காலகட்டத்தில் வெற்றி மேல் வெற்றி பெறப்போகிறீர்கள் என்று என்னால் சொல்ல முடியாது. காரணம், குருவும் ராகு கேதுவும் சற்று பலவீனமாக இருக்கிறார்கள். ஆனால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் பலமான தசாவாக இருந்தால் சனி பகவானே உங்களுக்கு கெடுத்த கிரகமே கொடுக்க ஆரம்பித்துவிடும் பல வழியில். என்றாலும் ஓராண்டு காலங்கள் சிறிது பொறுமையாக இருக்க வேண்டும். நற்பலன்கள் நடக்கும். ஆனால் சென்ற ஆண்டுகளில் இருந்த மாதிரி தொடர் கஷ்டம், தொடர் துன்பம், தொடர் வேதனை, தொடர் இழப்புகள் இருக்காது. கடகராசிக்காரர்களுக்கு 2025இல் சனியால் பாதகமல்லாமல் சாதக பலன்களாக இருக்கும். குரு ராகு கேதுவால் சற்று உங்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் பெரிதளவு பாதகத்தை தராது. இதற்கு பரிகாரமாக ராகு கேதுக்கள் சரியில்லாமல் இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் அருகில் உள்ள ஆலயங்களில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவை வணங்கி வருவதும், குரு பகவான் பலவீனமாக இருக்கின்ற இந்த 2025இல் வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வந்தால் பரிகாரங்கள் உங்களுக்கு பலமான நற்பலன்களை தர ஆரம்பித்து விடும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.